வரலாற்று ஆய்வாளர் திரு மன்னர் மன்னன் அவர்கள் பங்கு பெறும் மாபெரும் கருத்தரங்கம் நமது சென்னையில் நடைபெறுகிறது. அனுமதி முற்றிலும் இலவசம். மறைந்து போன சித்த மருத்துவ நுட்பங்களையும் வரலாற்று சுவடுகளையும் மீட்டெடுக்கும் விதமாக தமிழ் சித்தரியல் அறக்கட்டளை Healer palanisamy அவர்கள் இந்நிகழ்வை முன்னெடுக்கிறார். சிறப்பு விருந்தினராக திரு மன்னர் மன்னன் அவர்கள் "இந்திய மருத்துவமும் சித்த மருத்துவமும்" என்ற தலைப்பிலும், செந்தமிழ் ஆகம அந்தணர் திரு இறைநெறி இமயவன் அவர்கள் "மெய்யியலும் மருத்துவமும்" என்ற தலைப்பிலும், சுளுந்தி நாவலின் ஆசிரியர் திரு முத்துநாகு அவர்கள் "சித்த மருந்தியல்" என்ற தலைப்பிலும், சித்த மருத்துவ சுவடிகளின் தொகுப்பாளர் திரு அண்ணாமலை சுகுமாரன் அவர்கள் "சித்த மருத்துவ வரலாறு" என்ற தலைப்பிலும், இயற்கை மருத்துவ நிபுணர் திரு கோ சித்தர் அவர்கள் "மண்ணின் மருத்துவம்" என்ற தலைப்பிலும் உரையாட உள்ளனர். இடம்பெறும் நாள் நேரம் ஞாயிற்றுக்கிழமை 22 ஜூன். இடம் STG Mahal, Duraisamy road, Vadapalani, Chennai. இந்த நிகழ்ச்சி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும். இதில் கலந்து கொள்ள வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும் 7845790002 6382857668. முன்பதிவு 100 நபர்களுக்கு மட்டுமே.